கணபதி எல்லாம் தருவான், murugar அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம்.
முதல் பகுதி. இது இரண்டு பகுதிகளாக வரும் இந்த பாடல். இன்றைக்கி சொல்ல போகிற பாட்டு ரொம்பவே வசதியானது. படிக்க ரொம்ப சுழுவாக இருக்கும். ஆனால் காட்டிக்கு இதுக்குள்ளே ரொம்ப பெரிய விஷயம் இருக்குது. அதனால் இதுக்கு சொல்கிறப்போ நம்ம சாமியும் அப்பப்போ வந்து சொல்லணும்னு கேட்டுக்கிறேன் என்ற பீடிகையுடன் ஆரம்பித்தான் mayilai Mannaar. என்னடா சொல்கிற? நீ சொல்கிறதுக்கு மேலே நான் என்ன சொல்ல போகிறேன்? சரி, என்னமோ சொல்கிற, விஷயம் இல்லாமலா சொல்லுவேன், பார்க்கலாம் என சிரித்தார் சாம்பு சாஸ்திரிகள். நான் முடிக்கிறேன், போ போ புரியும், நீ பாட்டை படி, அதான உனக்கான வேலை என என்னை பார்த்தார் mannaar. பதிலென்றும் பேசாமல் ஒரு ஆவலுடன் அடுத்த பாடலை படித்தேன். மாவேழ் சனனம் கெடமாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ, கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. மாவேழ் சனனம் கெட மாயை விடா மூவேதனை என்று முடிந்திடுமோ, கோவே குரமின் கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. மாவேழ் சரணம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. மாவேழ் சரணம்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கார். அது என்ன மாவேழ் சரணம்? ஏழு சன்மோன்னு கேள்விப்பட்டிருக்கோம். மாவேழு மான்னா பெருசுன்னு சொல்லுவாங்க. அப்போது இது பெரிய ஏழுன்னு அர்த்தமாகுது. அப்படின்னா என்ன? 7 7 14, இல்லைன்னா 7 7 49? என்ன ஆயிர, என்ன சொல்கிறீங்க என்ன சாஸ்திரிகளை பார்த்தான் mannaar. நீ சொல்கிறதும் ஒரு விதத்தில் சரிதான் mannaar. இந்த ஏழுங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். ரிக்வேதத்தில் இதை பற்றி ரொம்பவே வசதியாக சொல்லியிருக்கு. பூமியில் 7, தீயில 7 நாக்கு தீக்கு, 7 நதிகள், 7 ஸ்வரங்கள், பாடகர்கள், 7 கோட்டைங்க, 7 விதமான வெள்ளம், 7 கதிர்கள், 7 சகோதரிகள்னு இந்த 7 ரொம்ப ரொம்ப பெரிய சமாச்சாரம். அதே மாதிரி தான் இந்த 7 பிறவிங்கிறதும். இது 7ஆ ஈரேழா இல்லைன்னா 7 7 49ஆன்னு நீ கேட்குற மாதிரியே ஒரு கேள்வி வரும். எல்லாமே சரினாலும் இதுக்கெல்லாம் தெளிவாக ஒரு விடையை நம்ம மாணிக்கவாசகர் கொடுத்துருக்கார். இந்த பிறவினா என்ன, அது எத்தனை வகைப்படும்னு ரொம்ப அழகாக எளிசாக சொல்லியிருக்கார். திருவாசகத்தில் ஒரு வரி இப்படி வருது. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இப்பிறப்பில் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். ஒன்றுன்னா கூட்டிப்பாரு, மொத்தம் 14 வரும். இதான் 7 7. இதில் மீனை பற்றி சொல்லலையேன்னு ஒரு சந்தேகம் வரும். பல் விருகம்னு சொல்கிறப்பவே இதெல்லாம் வந்துடும் சொல்லாமல் சொல்லியிருக்கார் அந்த மகாபிரபு. இந்த 7 7 தான் நாம் மாறி மாறி பிறந்து இழைச்சி போகிறோம். அந்தந்த பிறவியில் பண்ணுறதை வச்சு எதுவாக வேணும்னாலும் பிறந்து எப்போவோ முக்தி அடைகிறோம், எத்தனையோ கோடி பிறவிக்கு அப்புறம். நம்ம சம்பந்தர் இருக்காரே, அவர் இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த 7 பிறவிக்குள்ளேயும் நிறைய யோனி பேதங்கள் இருக்குன்னு வேற சொல்கிறார்.
உரை சேறு 84 நூறாயிரமாம் யோனி பேதம் நிறைசேர படைத்தவற்றின் உயிர்க்கு உயிராய் அங்கங்கே நின்றான்னு ஒரு பாட்டு பாடுறார். இதில் இது என்ன தெரியுதுன்னா, இந்த பிறவிகள் எத்தனை, அதுக்குள்ள எத்தனை பிரிவுகள்னு யாராலையுமே சொல்ல முடியாது. இதுதான் நான் சொல்ல வர்றது என்றார் சாஸ்திரிகள். சட்டென்று உற்சாகமானான் mannaar. நல்லா சொன்னீங்க சாமி, இதே தான் நம்ம ஐயனும் சொல்லியிருக்கார். குறள் 62, 107, 318, 835 இது எல்லாத்துலேயும் ஐயனும் இதைத்தான் சொல்லியிருக்கார். எழு பிறப்பும் தீயவே வேண்டா, எழுமை ஏழு பிறப்பும் உள்ளுவர், எழுமையும் ஏமா புடைத்து, எழுமையும் நான் புக்கழுத்தும் அன்று என்று இந்த பிறப்புகளை பற்றி சொல்கிறார். ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் இந்த ஏழோட கூட்டணி நம்மளை ரொம்பவே படுத்துதுன்னு புரியுதில்ல. அவ்வளோ கொடுமை இந்த பிறப்புன்றது. இந்த சரணம் தான் ஒழியணும்னு கேட்குறாரு முதல் வார்த்தையில். அடுத்தாப்புல வர்றது இன்னும் பெருசு, அதுக்கும் சாமி தான் தயவு பண்ணணும் என சொல்லிவிட்டு தொடர்ந்தான் mannaar. மாயை விடா மூவேடனை என்று முறைந்திடுமோ. மூவேடனைன்னா என்னான்னு பார்ப்போம். முதல்ல நேரடியாக தமிழில் பார்த்தா ஒருவேளை வேதனைன்றதை தான் அப்படி மாற்றி போட்டாரோன்னு மாதிரி தோணும். அப்படியே பார்க்கலாம். இப்போது அது என்ன மூணு வேதனை? உலகத்தில் நம்மளை படுத்துறது இந்த மூணு விதமான ஆசைங்க தான். மண்ணாசை, பொன்னாசை, பொன்னாசைன்னு இந்த மூணுன்னு தான் மூணு வேதனைங்க. இதெல்லாம் எதனால் வருது? எல்லாம் ஒரு மாயைன்னு புரியாததால். ஆசை வர்றதே ஒரு மாயையால் தானே. என்ன சாமி சொல்கிறீங்க என சாஸ்திரிகளை தூண்டினான் மேலே வந்தார். அதை புரிந்து கொண்ட சாம்பு சாஸ்திரிகளும் சற்றும் சளைக்காமல் பேசலானார். நீ சொன்னதும் ஒரு விதத்தில் சரினாலும் இதில் ஒன்றும் தப்பாக சொல்ல அருணகிரியார். இப்போது நஷ்டம் கஷ்டங்கிறத நட்டம் கட்டம்னு சொல்கிறோன்னு அதே மாதிரி தான் ஏஷடான்னு ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை இங்கே ஏடனேன்னு கொஞ்சம் உருமாறி வந்திருக்கு. ஏஷடான்னா ஆசைன்னு அர்த்தம். மற்றபடி நீ சொன்ன அந்த மூணு ஆசையும் அதே தான். மேலே நீயே சொல்லு என மௌனமானார் சாம்பு சாஸ்திரிகள். இந்த சென்மன்றது முடியணும்னா இந்த மூணு ஆசைங்களையும் நாம் விடணும். அப்போ தான் இது தொலையும். இல்லைன்னா 7 7 7 தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எப்போ முடியும் Muruga Muruga ன்னு கத்துறாரு. இதை ஏன் Murugan ஐ பார்த்து கேட்குறாருன்றது தான் அடுத்த ரெண்டு வரியும். சரி, இது கொஞ்சம் நீளமாகத்தான் போக போகுது என நினைத்தபடியே நாயரை பார்த்தேன். இது எனக்கு அப்பவே தெரியும் என்பது போல அவன் ஓம் சரவணபவ மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தான்.
மாயே ஜனனம் கெடமாயை விடா மூவேடன என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே.
வேலும் மயிலும் துணை, Murugan அருள் முன்னிற்கும், அருணகிரியார் புகழ் வாழ்க. ஓம்.